இன்றைய தொலைக்காட்சி செய்திகள் விழிப்புணர்வா வெறும் பரபரப்பா? பேராசிரியர் திரு ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெறும் பட்டிமன்றத்தில் விழிப்புணர்வே அணியில் பேசுகிறார்கள் முனைவர் சாந்தம்மை பிரியா, இசையாசிரியர் பி உமாசங்கர். வெறும் பரபரப்பே அணியில் பேசுகிறார்கள் முனைவர் சிவ சதீஷ்குமார், முனைவர் குரு ஞானாம்பிகை.
Tamil Janam தொலைக்காட்சியின் இரண்டாம் ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நடுவர் பெருந்தகை உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, எதிரணியிலிருந்து ரெண்டு பேர் அவங்களுக்கு சார்பாக என்னென்ன உண்டோ அழகாக பேசிட்டு போயிருக்காங்க. ஒருவேளை தலைப்பு செய்திகளின் நோக்கம் விழிப்புணர்வா பரபரப்பா அப்படின்னு கேட்டிருந்தா நிச்சயமாக விழிப்புணர்வு நாங்களும் சொல்லியிருப்போம். ஏன்னா தம்பி முடிக்கும் போது சொன்னாங்க செய்திகளின் நோக்கம் விழிப்புணர்வுன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
ஆனால் தம்பி தலைப்பு அது கிடையாது.
கிடைப்பது நமக்கு என்ன கிடைக்குது?
என்ன கிடைக்குது? இன்றைய தொலைக்காட்சி செய்திகள் கொடுத்துருக்காங்களா? வேலை முடிஞ்சுது. செய்திகள் செய்திகள்னு திரும்ப திரும்ப பேசுனீங்க. நான் சொல்கிறேன் செய்தி செய்தி தானே, அதில் என்ன அவசர செய்தி, விரைவு செய்தி, முக்கிய செய்தி, தலைப்பு செய்தி, சிறப்பு செய்தி,
எதுக்கு?
எதுக்குங்கய்யா? அதாவது நாங்கள் என்ன பேசுகிறோம்னா தினசரி நடக்கிறதுல பெரும்பான்மையாக காட்டி மக்களை எப்படி பதட்டத்திலேயே வச்சுருக்காங்க இந்த செய்தியாளர்கள்ங்கிறத பேச வந்தோம். தம்பி என்ன பண்ணியிருக்கிறாங்க தெளிவாக, ஏன்னா தலைப்பு கொடுத்தாச்சு, விழிப்புணர்வு வேறு வழி இல்லை. வருஷத்துக்கு நாலு செய்தியை தேர்ந்தெடுத்து உருக்கமாக நெஞ்ச புழிகிற மாதிரி கண்ணீர் விடுற மாதிரி எடுத்துட்டு வந்து இங்கே வந்து சொல்லி அப்படியே அழகாக உட்காந்தாச்சு.
ஆ மற்றதெல்லாம் சாய்ஸில் விட்டுட்டாரு.
ஆமாம், எனக்கெல்லாம் நிஜமாக செய்தி பார்க்கும்போது என்ன தோணுன்னா, செய்தியை உண்மையிலேயே செய்தி நடக்கிறதா சொல்கிறாங்களா இல்லை செய்தியை இவங்க உருவாக்குறாங்களா அப்படின்னு யோசிப்பேன்.
ஓ ஓ ஓ
ஏன்னா ஒரு மாவட்டத்துக்கு ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் செய்தி செய்தியாளர்கள் இருக்காங்கன்னா ஒருத்தர் ஒரு நாலு நியூஸாவது கொடுக்கணுங்க. ஒரு ஆயிரம் செய்திகள், தம்பி சொன்னதே நாலு நியூஸ் தான், வருஷத்துக்கே நாலு நியூஸை கொண்டு வந்து இங்கே கொடுத்துட்டு போயிட்டார்.
ம் ம்
ஆனால் தினசரி இந்த அவங்க அந்த ஆயிரம் செய்திகளுக்கு எங்கே போவாங்க? முன்னாடி பத்திரிகை மட்டும் இருக்கும்போது நமக்கு தெரியும், உலக செய்தி, மாவட்ட செய்தி, மாநில செய்தி, உள்ளூர் செய்தி, தேவையானது மட்டும் இருந்தது.
எங்கே போவாங்க?
இப்போ இவங்க போட்டி போட்டுட்டு வேற கொடுக்கணும்.
ம்
எல்லா நியூஸும் பரபரன்னு போகும்போது இதை இப்படி இன்னும் ஜாஸ்தி பண்ணி கொடுக்கலாம், மக்கள் மனசுல கொண்டு போய் சேர்க்கலாம். இதுல தம்பி எங்க அணியில சொன்ன மாதிரி இந்த பிரேக்கிங் நியூஸை பார்த்தாலே அடேங்கப்பா, அதுக்கு ஒவ்வொரு சேனலும் ஒரு மியூசிக் வேற போடுவாங்கங்க.
ஆ
உள்ள நுழையும் போதே அந்த பிஜிஎம் பிரேக்கிங் நியூஸ்னு போட்டால் நமக்கு ஏதோ ஏதோ நடக்க போதோ, என்னத்தை சொல்ல போறாங்களோ, ஏது சொல்ல போறாங்களோ, அவங்க கொடுக்குற மியூசிக்கும் அதுவும் இதுல இந்த தலைப்பு செய்தி அவசரமா சொல்லுவாங்க பாருங்க, தலைப்பு செய்திகள் அப்படின்னு அவங்க வாய்ஸ் கொடுக்கும்போது உண்மையிலேயே இந்த செய்தி வாசிக்கிறவங்க மிமிக்ரியும் பழகிட்டு தான் வந்து உட்கார்ந்துருப்பாங்களா?
கா தலைப்புச் செய்திகள்.
அவங்க கொடுக்குற மாடுலேஷன் இருக்கு பாருங்க, அடேங்க அப்பா, இங்க வந்து தான் பயிற்சி எடுத்துக்குவாங்களா, இல்லை தனி பயிற்சி எடுத்துட்டு வந்திருப்பாங்களா?
உலகத் தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக
முதல் முறையாக ஏதோ த்ரில்லர் படத்துல வரக்கூடிய வில்லன் குரல் மாதிரி ஒரு குரல், அவர் கஷ்டப்பட்டு பயிற்சி எடுத்துட்டு வந்திருப்பாரு. ஆனா இந்த செய்தி வாசிக்கிறவங்க கொடுக்குற பில்டப் அது அந்த மாதிரி அப்பதான் வந்து நமக்குள்ள போய் உடனே உட்காருமாமா. தங்கச்சி சாத்தம்மை சொல்லும்போது சொன்னாங்க, சாலை சரியில்லையா, எதுவாக இருந்தாலும் ஆழ்துளை கிணறை பற்றி எல்லாம் நிறைய சொன்னாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், உண்மையை ஒத்துக்கிறோம். நாங்கள் ஒரு ஒரு கிராமத்தில் வந்து க மின்சார வசதி இல்லை அப்படின்னா அரசாங்கத்துக்கு போச்சுன்னா செஞ்சு முடிச்சிடுறாங்க. ஒரு மலை கிராமத்துக்கு சாலை வசதி இல்லையா, செய்தி சேனல் வழியாக தெரியுது, செஞ்சு முடிச்சிடுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு ஒரு விஷயம் இந்த இடத்துல பிரச்சனை, சமூகத்தில் ஒரு பிரச்சனைனா அதை அவங்க கவனத்துக்கு கொண்டு போகணும், அதை அவங்க பார்வையிடணும், ஆய்வு செய்யணும், அறிக்கை தயார் பண்ணணும், நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு அவங்களுக்கு அவகாசம் கொடுக்கணும் இல்லை, அவகாசம் கொடுக்கணும் இல்லை.
ம்
இன்னைக்கு இந்த செய்தி சேனல்களுக்கெல்லாம் பெரும் போட்டி இன்னொரு செய்தி சேனல் இல்லைங்கய்யா, இந்த சமூக ஊடகங்கள், வலைத்தளங்கள். இந்த யூடியூபர்ஸ் என்ன பண்ணுறாங்க, இந்த அரசாங்கத்துக்கு போய் சேர முன்னாடியே இவன் போய் அங்கே இறங்கிடுறது.
ம்
ஒரு நியூஸை நம்ம என்னடா நியூஸ் நம்ம பார்க்கலான்னு பார்த்தா யூடியூப்ல ஒரே தகவல் தான் நூறு விதமாக வரும். ஏன்னா அவங்களுக்கு தேவை வந்து இந்த சமூக மேம்பாடு, சமூக அக்கறையெல்லாம் இருக்குமான்னு தெரியல.
ம்
அவங்களுக்கு தேவை இவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க, எங்களுக்கு இவ்வளோ வியூவர்ஸ் வேணுங்கிறதுனால போகிறாங்க. இந்த யூடியூப்ல எல்லாம் வந்த பிறகுதான் சில நேரத்தில் செய்தி சேனல்லேயே நியூஸ் வருதுங்கய்யா.
ஓ,
முக்கியமாக நம்ம இதில் பரபரப்பாய் கொதிச்சு அடங்கி போயிருப்போம். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு தான் நியூஸ் சேனல்லேயே வருது.
மறுபடியும் கிண்டுறது.
மறுபடியும் மோதா இருந்து எத்தனை தாண்டா நாங்களும் தாங்குவோன்னு சில நேரங்களில் சில செய்திகள் எல்லாம் பார்க்கும்போது ஐயா எவ்வளவு முக்கியம் இந்த ஊடகத்தினுடைய பொறுப்பு. உண்மையிலேயே விழிப்புணர்வு தான் கொடுக்கணும். அதனால தான் ஜனநாயகத்தினுடைய தூண்கள் நாலுல நாலாவது தூணா ஊடகங்களை வச்சாங்க.
ஆ, அருமை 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 அருமை.
அரச நிர்வாகம் ஒன்று, பாராளுமன்றம் சட்டமன்றம் ரெண்டு, நீதிமன்றம் மூணு, நாலாவது ஊடகங்களை ஏன் கொண்டு வந்தாங்கன்னா மக்களுடைய கருத்துரிமைகளை காக்கணும். ரொம்ப முக்கியமான கடமைகள் இருக்கு. சமூகத்துல பிரச்சனைகள் வந்தா எதிர்குரல் எழுப்பணும். சமூகத்தில் விளையக்கூடிய பிரச்சனைகளை அடு அரசாங்கத்துக்கு எடுத்து சொல்லணும், தேவைப்பட்டால் ஆலோசனை வழங்கணும். ஆனா இதை சரியா செஞ்சா விழிப்புணர்வு.
ம் ம்
ஆனா இன்னைக்கு எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க.
ம்
முன்னாடி எல்லாம் செய்தி ஆசிரியர்கள் தான் செய்திகள் எல்லாம் முழுமையா கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தான் பெரும்பாலும் சமூக வலைத்தளங்கள்ல எது வைரல் ஆகுதோ அது இங்க செய்தியா மாற ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா போட்டி ஏகப்பட்ட செய்திகள் இருக்கு. செய்தி சேனல் பார்த்தீங்கன்னா தகவல் தெரிவிக்கிறது மட்டும் செய்தி கிடையாது, சமூக மாற்றத்திற்கான வழி சொல்வது செய்திகளுடைய நோக்கம்.
முதல்ல பத்திரிகை இருந்தது ஊடகங்கள்ல, அடுத்து வானொலி வந்தது, தொலைக்காட்சி வந்தது, இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் ஏகப்பட்டது செய்திகளா அள்ளி வழங்கிட்டு இருக்காங்க. அழகா பாரதியாருடைய காலத்துல நீங்க தொடங்கும் போதே சொன்னீங்க, இந்த ஜனம்னு சொன்னாலே எனக்கு அவருடைய படைப்பு தான் ஞாபகத்துக்கு வந்தது. பாரத ஜனங்களின் தற்கால நிலைமை அப்படி அப்படின்னு போட்டு நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலை கெட்ட மனிதரை நினைத்து விட்டால்னு எழுதியிருப்பார்.
ம் ம்
பத்திரிகையில அவர் அப்படியே வந்து தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லி அறியாமையிலே கிடந்த மக்களுக்கு விழிப்புணர்வை கொடுத்ததுனாலதான் கைது செய்யப்பட்டார் அவர். ஆனா இன்னைக்கு நேத்து வந்து இந்த தமிழ் திசை இதழில் நான் படிச்ச செய்திங்கய்யா, இந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவில் அறியப்படக்கூடிய ஒரு மனநல மருத்துவர் டாக்டர் லக்ஷ்மி விஜயகுமார், ஸ்னேகா ஃபவுண்டேஷன் வச்சிருக்காங்க.
ம் ம்
அவங்க கிட்ட ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. நீங்க இந்த தற்கொலைகள்லாம் தொடர்ந்து சமீபத்தில் அதிகரிச்சுட்டு இருக்கே, இதை பற்றிய செய்திகள் வந்து வரும்போது ஊடகங்களுடைய பொறுப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த தற்கொலைகள் அப்படின்னா வெறும் தற்கொலை பண்ணவங்க அப்படின்னு பேரை போடுறதோ இல்லை யாரோ ஒரு மனிதர்னு போடுறதோ கிடையாது. அவங்கள பற்றிய படங்கள் போட்டு அதுக்கு ஒரு பயங்கரமான தலைப்பை கொடுத்து விலாவாரிய விளக்கம் கொடுக்கும்போது இது இன்னும் அதிகரிக்கக்கூடிய பரபரப்பை இந்த ஊடகங்கள் ஏற்படுத்தி விடுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு சுஷாந்த் சிங்னு சொல்லி பாலிவுட் நடிகர் இறந்து போனார்.
அருமை அருமை.
அதுக்கு பிறகு அவங்க அதில் பேட்டியில கொடுத்துருக்காங்க, நாங்கள் ஒரு ஆய்வு செய்தோம், அந்த ஆய்விலே தெரிஞ்சது என்னன்னா இதற்கு பிறகு தற்கொலைகள் அதிகரித்திருக்கின்றன பதினைந்து சதவீதம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ஆடு.
அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் இந்த செய்திகள் கொடுக்கக்கூடிய பரபரப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஒரே ஒரு விஷயம் உங்க சகோதரி சொல்லும் போது சொன்னாங்க, மனித நேயம் எல்லாம் சொன்னாங்க. இவங்க செய்தி செய்தியாளர்கள் களங்கள்ல போய் இறங்கி ரொம்ப கஷ்டத்துல செய்தி சேகரிக்கிறாங்கன்னு. அந்த மாதிரி சூழலை நம்ம கண்டிப்பா ஒத்துக்கணும். ஆனா எங்க வருத்தம் என்னன்னா, ஒரு நடிகரோ நடிகையோ எங்கேயோ ஒரு சுற்றுலா தலத்துக்கு போனா, ஒரு திருவண்ணாமலைக்கு போனா, ஒரு திருப்பதிக்கு போனா, தொடர்ந்து பின்னாடியே கேமரா தூக்கிட்டு போய் எங்க போனா என்னைய விடுங்களேன் அவங்கள அவங்கள போய் அந்த இடத்துல அதை ஒரு தகவலா கொடுத்து என்ன விழிப்புணர்வு நீங்க கொடுக்க போறீங்க?
ம்.
இன்னொரு ஒரு சமூகத்துல
இல்லை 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 அந்த நடிகருக்கு நடிகைக்கு ஒரு விழிப்புணர்வு வரும்ல, அதுக்காக
யாராவது ஒரு பிரபலமானவர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள விடுறதே கிடையாதுங்க. அவங்களுடைய சொந்த வாழ்க்கைக்குள்ள மூக்க நுழைச்சு செய்தியா கொண்டு வந்து யாருக்கு என்ன விழிப்புணர்வு கிடைக்க போகுது? இன்னைக்கு காலகட்டத்துல சமூகத்துல உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு மனிதரை டேமேஜ் பண்ணணும்னா ஒரே ஒரு நியூஸ் போட்டா போதுங்க, ஒரு செய்தி.
ஒரு செய்தி,
அவர் அத்தனை வருஷம் கஷ்டப்பட்டிருப்பார், பாடுபட்டிருப்பார், இந்த சமூகத்துக்கு ஏதாவது செஞ்சிருப்பார். ஆனா இந்த செய்தியை போட்டு வைரல் ஆக்கி விட்டோம்னா முடிஞ்சு போச்சுங்க, அவங்க வாழ்க்கையை முடிஞ்சு போகுதுங்க.
அருமை அருமை அருமை.
ஒரு துயரம் நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்துல நல்ல இடம் கூட விட்டுருங்களேன், ஒரு மனித அறம்னு இருக்குல்ல, ஒரு மனித நேயம்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு ஒரு பெரியவர் ஒருத்தர் தவறி போயிட்டார், இந்த சமூகத்துல உயர்ந்திருந்த ஒரு மனிதர் ஏதோ பெரிய அளவுக்கு செஞ்சிருக்காருன்னா அந்த நேரத்தில் அவங்கள பற்றி போடும்போது அவங்க செய்த சாதனைகளை போடலாம், இந்த சமூகத்துக்காக அவர் செஞ்ச பங்களிப்பை போடலாம். இதெல்லாம் தொடர்ந்து போட்டால் நாளைய தலைமுறைக்கு ஒரு வரலாறாக மாறும். அதை விட்டுட்டு அந்த இடத்துல யாரெல்லாம் வந்திருக்காங்க, யாரெல்லாம் வரல, யார் வந்தா என்ன வராட்டி என்னங்க, இது ஒரு செய்தியா சொல்லுங்க.
ம்
ஏதோ அந்த தெருவில் இருக்கிறவங்க கூட லீவ் போட்டுட்டு அந்த நல்ல மனுஷனுக்காக ஒரு நாள் நம்ம வந்து அந்த துக்கத்தில் கலந்துக்குவோமே நினைக்கும் போது இவங்க அந்த நேரத்தை கூட ஒரு செய்தியை கூட, ஒரு துயர செய்தியை கூட சிறப்பு செய்தின்னு சொல்லி மாற்றி பார்க்குறாங்க பார்த்தீங்களா? இதில் எங்கே மனித அறம் இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியல.
ம்
பரபரப்பு இருக்க வேண்டியது, அதுக்குன்னு டிஆர்பிக்காக என்னன்னாலும் செய்யலாங்களா?
அருமை அருமை
எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறது டார்கெட் ரேட்டிங் பாயிண்ட்டுங்கிறாங்க. எல்லாத்துக்குமே எத்தனை பேர் பார்க்குறாங்க. எங்களுக்கு தேவை பரபரப்பு, பரபரப்பு, பரபரப்பு. இப்படியே போச்சுன்னு சொன்னால் வணிக நோக்கம் மட்டும்தானங்க இங்கே உங்களுக்கு அடிப்படையாக இருக்குது. வியாபாரம் தானே முக்கியமாக இருக்குது. எத்தனை பேர் பார்க்குறாங்க, டிஆர்பிங்கிறது ரொம்ப முக்கியம்தான். ஒரு நிறுவனத்தை தொடங்கும் போது, அதுவும் இந்த மாதிரி ஊடகங்கள்ல நிச்சயமாக அப்பதான் நிறைய பண வரவு இருக்கும், நிறுவனத்தை தொடர்ந்து நடத்த முடியும், ஊழியர்களுக்கு தேவையானதை செய்ய முடியுங்கிறது. ஆனால் அதை மட்டுமே நோக்கமாக வச்சுட்டு செயல்படும் போது மக்களுக்கு தேவையான எத்தனை விஷயங்கள் கிடைக்காம போகுதுங்கிறது தான் எங்களுடைய ஆதங்கம். ஒரு எழுத்தாளர் தான் எழுதினாரு, முல்லை முள்ளால் எடுப்பது பழைய தத்துவம் தான், முல்லை முள்ளால் எடுப்பது பழைய தத்துவம் தான், ஆனால் கண்ணுக்குள் விழுந்த முள்ளுக்கு அந்த பழைய தத்துவம் பயன்படுமா அப்படின்னு சொன்னார்.
அருமை.
இன்றைக்கு கொடுக்கக்கூடிய செய்திகள் என்பது கண்ணுக்குள் விழுந்த முல்லை போல பரபரப்பை மட்டும்தான் பெரிதாக இந்த சமூகத்திற்கு கொடுக்கின்றன, விழிப்புணர்வை தரவில்லை, போட்டி மனப்பான்மையோடு இயங்குகிற காரணத்தினால் என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை.